ஏதோ ஒரு வியாதி உங்களை பாதிச்சிருக்குது, ஒரு பலவீனம், ஒரு சரீரத்தில் எலும்புல வலி, நரம்புல வலி, அல்லது உங்களுடைய இருதயத்தில் பிரச்சனை, ஹார்ட்டில் ப்ராப்ளம், லங்ஸில், கர்ப்பப்பையில், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை சரீரத்தில் வந்ததுனால மனதில் ஒரு வேதனை. இந்த வியாதி அதிகமாகி அதிகமாகி பாதிச்சிருமோ, இந்த வியாதி எனக்கு வந்துட்டே, இவ்வளோ மாத்திரை சாப்பிடன்றாங்களே, வாழ்நாள் முழுதும் மாத்திரை சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே, மன வேதனையோடு இருக்கிறீங்களா? என் குடும்பத்தில் வியாதி இல்லாத நாளே இல்லை, ஆஸ்பத்திரி செலவுக்கே பணமெல்லாம் போகிறதே, மன வேதனையோடு இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருப்பீங்க. இன்று கூட அந்த வியாதியெல்லாம் கர்த்தர் விலக்கி போடுவார். அவருடைய தழும்புகளால் அவர் உங்களை தொட்டு குணமாக்குவார். வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்றவர் குடும்பத்தை விட்டு விலக்கி விடுவார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாக்கப்படுகிறோம்.